இன்று நாம் எதிர்கொண்டிருக்கும் சவால்களை எதிர்கொள்ள தேவன் கொடுத்த தைரியத்திற்காக நன்றி சொல்ல வேண்டும். இதனுடைய காரியம் எப்படி இருக்கிறதுனா, கர்த்தரோட உங்கள் உறவு, அதாவது ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கிறது என்பது தான். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி, சமநிலை, தோல்விகள் அமைகின்றது. கர்த்தரோடு அந்த அன்பில், பாசத்தில் நாம் அவரோடு ஒன்றாயிருந்து கலந்திருக்கும் பட்சத்தில் அவர் நம்மை பார்த்து இப்படி சொல்கிறார், என் ஜனமே, என் சொந்தமே, என் அன்பே, என் மகனே என்று கூப்பிடுகிறார். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்கின்றார். உங்களை அவர் உள்ளங்கைகளில் அல்லவா வரைந்திருக்கிறார். கர்த்தருக்குள், இயேசுக்குள், அவருடைய பரிசுத்தருக்குள் நாம் ஒன்றாயிருக்கும் பொழுது எந்த சத்ருவானாலும் சரி, எந்த பொய்யனானாலும் சரி, எப்படிப்பட்ட அதிகாரம் படைத்தவனானாலும் சரி, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களை, அதாவது நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் நமக்கு முன்பாக கர்த்தர் பிரசன்னம், தேவ பிரசன்னம் இருக்கும். அது பயங்கரம். எசேக்கியேல் சொல்கிறது, நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அறியப்படுவேன். அப் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இது என்னன்னா, know your God, know your God's power and வல்லமை.